பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு 3 நாட்களாக ஃபெஞ்சல் புயல் சொல்லக்கூடிய அந்த புயல் வந்து வலுவிழந்துருச்சு, புயல் வரும் வராதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஃபெஞ்சல் புயலா வந்து மாறிடுச்சுன்னு நேத்து நம்ம நியூஸ் சேனல்ல பார்த்திருப்போம். நம்ம வழக்கம் போல எப்போ அந்த ஃபெஞ்சல் புயல் வந்து வராது, தண்ணிலாம் இருக்காது, ஸ்கூல் லீவ் விடுவாங்க, காலேஜ் லீவ் விடுவாங்க, எல்லா பசங்களும் ஜாலியா இருப்பாங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா வானிலை ஆய்வு மையம் சொன்ன மாதிரியே ஃபெஞ்சல் புயலினுடைய தாக்கம் வந்து தமிழ்நாட்டுல புரட்டி போட்டுட்டு இருக்கு. குறிப்பா சென்னையை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபெஞ்சல் புயல் வந்து அதிகமா வந்து தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. உதாரணத்துக்கு சென்னை அருகாமையில் இருக்கக்கூடிய ஆவடி பகுதி தான் அந்த பகுதி. இந்த ஆவடி பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வெள்ள நீர் சூழ்ந்ததை உங்களுக்கு நான் காட்டுறேன், அதை பாருங்க, அப்படியே காட்டுப்பா. இப்ப இந்த நீர்மட்டத்தினுடைய அளவு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தொடர்ச்சியா புயல் வந்து ஒரு 4 மணிக்கு தான் கரையை கடக்கும்னு இருக்காங்க. அந்த கரையை கடக்கும் போது 12 மணி நேரம் அதிகமான மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க வானிலை ஆய்வு மையத்து சார்பா. அப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதோட அதிகபட்சமா மழை நீர் தேங்கி எல்லா வீடுகளுக்குள்ளேயும் இப்பயே தண்ணி போயிடுச்சு. இப்ப தொடர்ச்சியா அந்த புயலினுடைய தாக்கம் வந்து கணிக்க முடியாத அளவுக்கு தான் இருக்குன்றதுதான் எங்களுடைய கணிப்பு. 2015ல இருந்து கஜா புயல், வர்தா புயல், இந்த மாதிரி புயலுக்கெல்லாம் வந்து அதிகமான மழை நீர் வந்து வீடுகளில் சூழ்ந்தது, மரங்கள் முறிந்து விழுந்தது.
உடச்சிக்கிச்சுங்க, காவை உடச்சிக்கிச்சுங்க.
கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் வேகத்துல காத்து வீசுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஃபெஞ்சல் புயல் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து சென்னையில ஏற்படுத்துன்றதுதான் உண்மை. இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்மளுடைய ஃபீனிக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ அதிகமா ஷேர் பண்ணி.